துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக வரலாறு ஒன்று உண்டு. மக்களுக்கும் தேவர்களுக்கும் அதிக தொல்லை கொடுத்து வந்த நரகாசுரனை அழிக்க மகாவிஷ்ணு போரிட்டார். ஆனால் மகாவிஷ்ணுவை நோக்கி நரகாசுரன் அம்பு எய்தினான். மகாவிஷ்ணு கீழே விழுந்து விட்டார். இதை அறிந்த மகாவிஷ்ணுடைய தாயார் வெகுண்டெழுந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார். அந்த போரின் மூலமாக தன் தாயை எதிர்த்து போரிடுவோம் என்று நினைக்காத நரகாசுரன் மாண்டான் என்ற வரலாறு. அந்த வரலாற்று நினைவு சின்னமாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்ற சூழல் காரணமாக அந்த வரலாற்றின் பதிவு மூலமாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல்வேறு நாடுகளிலும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அந்த தீபாவளி பண்டிகை ஒரு நரகாசுரனை அழித்தன் விளைவாக மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்து அதனை இன்றைக்கு இனிப்பு புத்தாடை அணிந்து குதூகலத்தோடு கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் இந்த தீபாவளி அன்று தமிழகத்திலே இருக்கின்ற அலுவலக உதவியாளர்கள், இரவு காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், மக்கள் நலப் பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், சாலை பணியாளர்கள், பல்வேறு துறைகளிலே நியமனம் செய்யப்பட்ட காவல்துறை, கல்வித்துறை, பொதுப்பணித்துறை, வேளாண்மைத்துறை, பிசிஎம்பிசி துறை, ஆதி திராவிட நலத்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் தலைமைச் செயலகம் உட்பட தனியார் மயமாக்கி கொண்டிருக்கின்ற நிலையினை தவிர்க்க வேண்டும் என்று போராடி வருகின்ற நமக்கு என்றைக்கு இந்த அரசு அல்லது வருகின்ற எந்த அரசாக இருந்தாலும் இந்த பணியிடங்களையெல்லாம் நிரந்தர பணியிடமாக என்றைக்கு அறிவிக்கின்றதோ அன்றைக்குத்தான் உண்மையான தீபாவளியை இந்த அரசு பணியாளர்கள் மனமகிழ்ந்து தன் குடும்பத்தோடு கொண்டாடுவார்கள். அன்றைக்குத்தான் நமக்கு தீபாவளி. இருந்தாலும் இன்றைக்கு ஊரோடு ஒத்துப்போ என்பது போல ஊர் மக்கள் கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நாமும் அவர்களோடு சேர்ந்து புத்தாடை அணிந்து வெடி வெடித்து தீபாவளியை கொண்டாடுவோம். இந்த தீபாவளியை மிகவும் நீங்கள் கூர்ந்து அபாயம் ஏற்படாதபடிக்கு, தீ விபத்து ஏற்படாதபடிக்கு, தீக்காயங்கள் ஏற்படாதபடிக்கு தீபாவளியை கொண்டாடுங்கள். உங்கள் அனைவருக்கும் மாநில மைய சங்கத்தின் சார்பாகவும், மாநில தலைவர் எஸ் மதுரம் அவர்களின் சார்பாகவும், அகில இந்திய தலைவர் கே கணேசன் அவர்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.